அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாடல் என்று கொண்டாடப்படுகிற திமுக ஆட்சியினுடைய சாதனைகளை பாராட்டி தென் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க பழங்குடிகள் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காங்க. நான் உண்மையிலே பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டேன். என்னடா இது, தென்னாப்பிரிக்காவில் ஆப்பிரிக்க பழங்குடிகள் தமிழ்நாடு முதலமைச்சருடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு ஆடுறாங்க, என்னெல்லாமோ பேசுகிறாங்க அவங்க மொழியில். அப்புறம் என்னடா என்ன வாழ்த்துறாங்கன்னு பார்த்தா தமிழ்நாடு அரசுடைய சாதனை, குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறை எப்படி செயல்படுது, தமிழ்நாடு அரசு எப்படி சமூக நீதி அரசாக இருக்குது, எப்படி ஏழை எளிய மாணவிகளுக்கு வந்து உதவி செய்கிறாங்க, இது வந்து மற்ற நாடுகளுக்கு பரவணும்னு சொல்லி அவர் பேசுகிறார் ஒருத்தர். இந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு எல்லாரும் அவர் நிறைய ஒரு பெண்கள் ஆண்கள்லாம் ஆடுறாங்க. அவங்க ட்ரைப்ஸ் பழங்குடியின மக்கள் ஆடுறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே திமுக அரசின் மீது விமர்சனம் இருக்குது, திமுக அரசை பாராட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் கடல் கடந்து நம்மளுடைய முதலமைச்சர் ஒருத்தன் பாராட்டுறான் அப்படின்னா தமிழராகி நமக்கெல்லாம் வந்து பெருமை இல்லையா அப்படின்னு நம்மெல்லாம் ப்ரௌடு மொமெண்ட்டாக அதை நினச்சி பார்க்கும்போது கீழே வந்து ஒருத்தன் கமெண்ட் போடுறான், இது ஃபேக்குன்னு. என்னன்னு விசாரித்து பார்த்தா
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
இன்றைக்கு காலையிலிருந்தே உடன்பிறப்புகள் உற்சாகம் மீதியாக இருந்தாங்க. என்னன்னு விசாரித்து பார்த்தா சுகுமார் என்கிற திராவிட முன்னேற்றத்தை சார்ந்த ஒரு மருத்துவர், அவர் ஆப்பிரிக்காவில் தான்சானியா அப்படிங்கிற பகுதியில் இருக்காராம். அவர் வந்து அங்கே மருத்துவ சேவை பண்ணிட்டு இருக்காரு. அந்த தான்சானியா மருத்துவர் சுகுமார் ஒரு ட்வீட் போட்டிருக்கார், ஒரு எக்ஸ்தலத்தை ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, நான் ஆப்பிரிக்க பழங்குடிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் குறித்தும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய சாதனை குறித்தும் திராவிட மாடல் அரசு சாதனை குறித்தும் எடுத்து சொன்னேன். இதை தெரிந்து கொண்ட அவர்கள் இப்படி முதலமைச்சரை பாராட்டி காணொலி வெளியிட்டிருக்காங்க, இந்த காணொலியை பாருங்க அப்படின்னு ஒரு போட்டிருக்காரு. தான்சானியாவில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க பழங்குடிகளுக்கு திராவிட மாடல் டிராவிடியன் சோக்கை சார்ந்த சுகுமார் என்கிற மருத்துவர் எடுத்து சொல்ல அதை புரிந்து கொண்டு இப்படி ஒரு முதலமைச்சரா, இவ்வளவு நல்லவரா, இவ்வளவு மக்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவரா, இவ்வளவு அருமையான பள்ளிக்கல்வித்துறையா, இவ்வளவு ஒரு சமூக நீதி சமத்துவ சுயமரியாதை தன்மானமிக்க ஆட்சியா அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டாடி தீர்த்துட்டாங்க அப்படின்னு ஒரு போட்டிருக்காரு. இதை எடுத்து கலைஞர் செய்திகள், DMK IT wing, DMK NRI wing, DMK அயலக அணின்னு எல்லாம் ஒட்டு மொத்தமான ஆக்டிவேட் மோடுக்கு போய் எல்லாம் பொங்கி தள்ளிட்டாங்க. எப்படி பாருங்க, ஆப்பிரிக்காவில் பாராட்டுறாங்க. இதுதான் ஏன் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டை நாலு சல்லிப்பயலுக saattai போல கத்திக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அமெரிக்காவில் பாரு ஆப்பிரிக்காவில் பாருன்ட்டாங்க.
ஐயா ஆஹா.
என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்தா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ட்ரைப்ஸு ஆன்லைனில் நம்மளுடைய புகைப்படத்தை அப்லோட் பண்ணி அந்த புகைப்படத்துக்கு கீழே பிறந்த நாள்னா பிறந்த நாள், happy birthday to Saattai Duraimurugan, happy birthday to Sunny Leone, happy birthday to whatever it is, ஏதோ ஒரு பேரை போட்டு அதை கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு கீழே அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்கில் போய் 4000 ரூபா பணத்தை கட்டிட்டோம்னா $33லேருந்து $40 வாங்குறாங்க. பணத்தை கட்டிட்டோம்னா யாராக இருந்தாலும் வாழ்த்துவாங்களாம். அப்படி 4000 ஓவாவை கட்டி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ண உடனே அவன் அங்கே அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டு ஆடி ஒரு வீடியோவை அவன் வந்து நம்ம மெயிலுக்கே அனுப்பிச்சிருவானா. அந்த மெயிலில் வந்து வீடியோவை டவுன்லோட் பண்ணி இதை டாக்டர் எடுத்து போட, இதை கலைஞர் செய்திகள் வெரிஃபையே பண்ணாமல் எடுத்து போகிறேன். ஏன்னா வாழ்த்துனா தான் எவன் வாழ்த்துனான்னு சொல்லி எடுத்து போடுவாங்கல்ல. தமிழ்நாட்டில் கூடிய முட்டா பசங்களுக்கு தென்னாப்பிரிக்காவில் 4 பேர் ஸ்டாலினை வாழ்த்துனான்னு சொன்னால் தெரியவா போகுது. ஆனால் காசு கொடுத்து தான் இந்த வாழ்த்தை வாங்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்துக்கிற அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த இடத்துல தான் திமுக தோல்வி அடைஞ்சிருச்சு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
இப்படித்தான் 1970 பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது கிடைச்சிச்சு அப்படின்னு அடிச்சு விட்டாங்க. ஆனால் நம்ம சித்தப்பன் பெரியப்பன் நம்ம தாத்தா நம்பினான். ஏன்னா நம்புற மாதிரி அவன் பேசினான். பெரியாருக்கு வந்து யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிற ஒரு மன்றம் இருக்கு. ஆமா மன்றம் இருக்கு. அந்த மன்றம் தென்னாட்டினுடைய தென்கிழக்கு ஆசியாவினுடைய சாக்ரடீஸ் பெரியாரு அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு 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 விருதையும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த விருது கொண்டதுக்கு கலைஞர் கருணாநிதி ஒரு பாராட்டு விழா நடத்தினார். இந்த விருதுக்கு விடுதலையில் அபிஷியலாகவே தெற்கு ஆசியாவினுடைய Socrates of South East Asian country அப்படின்னு சொல்லி ஒரு விருது வாங்கிட்டாங்க. அப்புறம் தான் ரொம்ப நாள் கழிச்சு தெரிஞ்சது சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் இந்தியாவே வராதுன்னு. சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் இந்தியா வராதுங்கிறத தாண்டி அப்படி ஒரு மன்றமும் கிடையாது, அப்படி ஒரு விருதும் கிடையாது. கொடுக்காத விருதை வாங்கின மாதிரி அவங்களும் ஆக்ட் போட, அதுக்கு கருணாநிதி ஒரு பாராட்டு நடத்த, அதுக்கு யுனெஸ்கோ பார்வையில் பெரியார்னு வீரமணி ஒரு புத்தகத்தை போட்டார். இந்த புத்தகத்தை போட்ட அப்புறம் தான் 50 பேர் கிளம்புனா, ஏய் யுனெஸ்கோ பார்வையில் பெரியாரா, யுனெஸ்கோ இப்போ பெரியாருக்கு விருது கொடுத்துச்சு, இந்த ஓலா காப்பி என்ன ரொம்ப நாளாக ஓட்டிக்கிட்டுன்னு சொல்லி இன்னைக்கு எப்படி தென் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சானியாவில் இருக்கக்கூடிய பழங்குடிகள் ஸ்டாலினை வாழ்த்துனாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான செய்தியை பரப்பியிருக்காங்களோ அதே மாதிரி காசு கொடுத்து 4000 ரூபாய் பணத்தை கட்டி அவன் எல்லாத்துக்கும் இப்போ நம்ம ஊரில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் போய் ஒரு ஓடாத படத்துக்கு நீங்கள் போயிட்டு ஒரு 100 பேர் இருக்கான், அவன் பொண்டாட்டி புருஷன் வந்து வீடியோ போடுறாங்க. ஒரு 100 பேர் அவங்க வேலையை வந்து சோறு திங்கிறது, பாத்ரூம் போகிறது, வாஷிங் மிஷினை கழுவுறது, இதே ஒரு வீடியோவை எடுத்து போட்டு வச்சுக்கிட்டு ஒரு 100 கும்பல் இருக்குது. இவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சர்னு இவங்களுக்கு பேர், ரீல்ஸ் போடுறவங்க. இந்த கும்பல்கிட்ட போய் ஒரு ஓடாத படத்துக்கு இந்த மாதிரி ஒரு பணத்தை கொடுத்து கிஃப்ட்டை கொடுத்து பேசுங்கன்னா எதுக்கு தான் இந்த படத்தை இவ்வளோ இது பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் உண்மையிலே இந்த படத்தை வந்து நல்லா இல்லைன்னு நினச்சி தான் நான் போய் பார்த்தேன். ஆனால் இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நல்லா இல்லாமல் இல்லை, படம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நல்லா இருந்துக்கணுமோ அப்படின்னு தோணுது. ஒரு ஏதாவது ஒன்று உருட்டி விட்டு அந்த படத்தை பற்றி ப்ரொமோட் கொடுக்குறது. எப்படி சமீபத்தில் தக்லை படத்துக்கு ஒட்டுமொத்தமான இன்ஸ்டாகிராம் கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் அத்தனை பேரும் கிளம்பி வந்து வீடியோ போட்டாங்க. அதிலே தெரிஞ்சிச்சு இது பூரா பெய்டு குரூப்பு அப்படின்னு. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா நீங்கள் வந்து வாழ்க்கை முழுக்க உங்கள் அப்பா கஷ்டப்பட்டு வீடு வாங்க முடியல, ஆனால் நம்மளால் வீடு வாங்க முடியும், என்ன இப்படி காசா கரண்ட் கொடுத்துருக்காங்க, பாசியம் கொடுத்துருக்காங்க, அவன் கொடுத்துருக்காங்க, இவன் கொடுத்துருக்கான்னு சொல்லி திடீர்னு விளம்பரத்துக்கு கிளம்பிடுவாங்க. தாம்பரத்துலேருந்து, தாம்பரம் கூட இல்லை, மேல்மருவத்தூர் சென்னைக்கு பக்கம்னு சொல்லி விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. மேல்மருவத்தூர் கூட பரவாயில்ல, திண்டிவனம் பக்கத்து கிராமத்தை வந்து சென்னைன்னு சொல்லி விளம்பரப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு குரூப்பு இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுதோ, அப்படி வந்து எப்படி வந்து இந்த ஓடாத படத்துக்கு ரிவ்யூ பண்ணுறாங்களோ அதே மாதிரி யார் பணம் கொடுத்தாலும் ரிவ்யூ பண்ணக்கூடிய, யார் பணம் கொடுத்தாலும் அவங்களை பாராட்டக்கூடிய ஒரு கூட்டம் இது. ஆப்பிரிக்காவில் மட்டும் இல்லை, ஐரோப்பா கண்ட்ரி நாடுகளில் பேர் அழகிகளாக இருப்பாளுங்க. அவங்க உங்களுக்கு பிறந்தநாள் சொல்லணுமா, ஒன்றில் வெறும் 5000 ரூபா தான். அவளுக்கு வந்து பேரை சொல்லி சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரமேஷ் சூப்பர் பையன், it's very nice boy, very sweet boy, ரமேஷோ சுரேஷோ தினேஷோ மகேஷோ யார் பேரை கொடுத்தாலும் பாராட்டுவாங்க. ஏன் முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் நல்ல ஒரு எனக்கு ஒரு கிளாஸ்மேட்டு, எனக்கு ரொம்ப பழக்கம் அப்படின்னு சொல்லி கூட வீடியோ வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பணம் கொடுத்தா வாழ்த்து தானே, அது சொல்கிறது என்ன தப்பு இருக்குது அப்படின்னு வாழ்த்தக்கூடிய, பணத்துக்காக வாழ்த்தக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. இது அமெரிக்காவில் இருக்குது, ஐரோப்பிய நாடுகளில் இருக்குது, ஆப்பிரிக்காலையும் இருக்குது, இந்தியாவிலையும் பண்ணுவாங்க. இந்த என்ன சொல்கிறது, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீம் மாதிரி திடீர்னு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும், படத்தெல்லாம் காட்டுறாங்கல்ல, திடீர்னு வந்து லவ் ப்ரொபோசலுக்கு அவங்களெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணுற ஒரு கூட்டம் வந்துச்சுல்ல, அப்படி ஒரு கூட்டம் தான் இந்த ஆப்பிரிக்கன் கூட்டம். இதை வச்சு தமிழர்களை ஏமாற்ற கிளம்பியிருக்கு இந்த திராவிட மாடல். உண்மையிலே திராவிட மாடல் திராவிட மாடல்னு இப்போ தான் முத முறையாக திராவிட மாடலுடைய அர்த்தத்தை நிரூபிச்சிருக்காங்க. மாடல்களை வைத்து இந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்ல வைக்கிறது திராவிட மாடல்.
தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இவர் மட்டும் கிடையாது, இவங்க ஐயா பெரியார் மட்டும் கிடையாது, இவங்க அப்பா கருணாநிதி ஒருத்தர் இடையில இருந்தார்ல, அவர் உலகமகா அளவில் வந்து ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. 2013 ஆஸ்திரியாவில் கலைஞர் கருணாநிதிக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டு இருக்காங்க, அஞ்சல் தலை வெளியிட்டு இருக்காங்கன்னாங்க. ஆஸ்திரியாலையா இவருக்கா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஆமாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்டாம்பை கொண்டு வந்து ஒருத்தன் கலைஞர் கருணாநிதியை போட்டோ எடுத்து வெளியிடுறான். யாருன்னு பார்த்தா டான் அசோக். அப்போ தான் வெளியே வர்றான். இப்போ இந்த டான் அசோக்னு சொல்லி திமுகவில் எழுதிட்டு இருப்பாப்புல. அந்த டான் அசோக் வந்து இந்த ஆஸ்திரியா ஸ்டாம்பு வந்து ஆஸ்திரியாவுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கலைஞர் கருணாநிதி தன்னுடைய முகநூல் பக்கத்தில் 2013 ஜூலை மாதம் நினைக்கிறேன், அது வெளியிட்டு வந்து ஜூன் மாதம் கருணாநிதியுடைய பிறந்த நாளுக்கு முன்பு வெளியிட்டிருக்காங்க. ஜூலை மாதம் பதிவாத போடுறாரு. என்ன போட்டிருக்காருன்னா, என்னுடைய தமிழ் பணி, சமுதாய பணி, இதை பாராட்டி ஆஸ்திரேலிய அரசாங்கம் எனக்கு தபால் தர வெளியிட்டிருக்கு அப்படின்னு போடுறாரு.
என்னடா அது தமிழ் பணி சமுதாய பணி ஆஸ்திரிய அரசாங்கம் எப்பரா வெளியிட்டு சொல்லி அப்போ உள்ள நம்மளுடைய அண்ணன்மார்கள்லாம் கண்டுபிடிச்சி என்ன போட்டாங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் 17,000 ரூபா பணம் கட்டுனா குப்புசாமி ராமசாமி இல்லை எந்த சாமிக்கும் அங்கே தபால் தலை வெளியிடும். இங்கே இந்தியாவில் ஒரு சிஸ்டம் இருக்குது. 300 ரூபா நம்ம போய் போஸ்ட் ஆஃபீஸில் கட்டினோம்னா நம்ம முகத்திலே ஒரு அஞ்சல் தலையை ஒரு தபால் தலையை வந்து வெளியிட்டு கொண்டு வரலாம், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது. ஏன்னா இந்த அஞ்சல் துறையை தபால் துறையை வளர்ப்பதற்காக ஒவ்வொரு நாடுகளும் இப்படி பண்ணுவாங்க. அப்படி ஆஸ்திரிய அரசாங்கம் அந்த நாட்டில் கூடிய அஞ்சல் துறையை தபால் துறையை வளர்த்துறதற்காக இப்படி ஒரு சிஸ்டத்தை ஒரு ஆஃபரை கொடுத்துருக்காங்க. யார் வேணாலும் ஆன்லைனில் பணம் கட்டலாம். இதுக்கு நீங்கள் ஆஸ்திரியா போகணும்னு அவசியம் கிடையாது. ஆன்லைனில் ஆஸ்திரியாவுடைய வெப்சைட் இருக்குது. அங்கே போயிட்டு 17,000 ரூபா பணத்தை கட்டிட்டோம்னா, நம்மளுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிட்டோம்னா, இவர் யார் என்ன விவரங்கிற பேரை சொல்லிட்டோம்னா அவங்க ஒரு ஸ்டாம்பை கொடுத்துருவோம். அந்த ஸ்டாம்பை இங்கே போட்டோ போட்டு ஆஸ்திரிய அரசாங்கம் எங்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டுருக்குன்னு சொல்லி காட்டிக்கலாம். இப்படி ஆஸ்திரிய அரசாங்கம் அஞ்சல் தலை வெளியிட்டு சொல்லி ஒட்டுமொத்தமான தமிழன் வாயிலையும் தமிழன் தலையிலையும் விபூதி அடிக்க பார்த்தவர் தான் கலைஞர் கருணாநிதி. இல்லை என்ன பெரிய குடும்பம்னா கலைஞர் கருணாநிதிக்கே ஒருத்தன் விபூதி அடிச்சுக்கிறான்.
No problem.
யோ என்னையா உண்மையிலேயே எனக்கு தலபால் தலை வெளியிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆமா தலைவரே உண்மையிலேயே வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லி அவருக்கே விபூதி அடிச்சிருக்கான் அந்த டான் அசோக்கு. அதுக்கப்புறம் தான் அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த அவனை வந்து கட்சிக்குள்ளே சேர்த்துக்கல, ஓரமாக ஒதுங்கி ஓடி போயிடும்னு சொல்லி சேர்த்துக்கவே இல்லை, கருணாநிதி ஏமாத்துறான்னு சொல்லி. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தன் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கிரிக்கெட்டில் வந்து நான் வென்று வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் சொல்லி கப்பு கொடுத்து ஏமாத்துனான்ல, அதே மாதிரி தான் அந்த டான் அசோக் கூட கருணாநிதி கிட்ட உங்களுக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டு இருக்காங்க ஐயா, என்னுடைய நான் சொல்லி அவங்க கேட்டு வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லி ஏமாத்தினான். இப்படி யுனெஸ்கோ விருது, இந்த ஆஸ்திரிய ஸ்டாம்ப் விருது, இப்போ தென்னாப்பிரிக்க மக்களால் கொண்டாடப்படுகிற ஸ்டாலின் சொல்லி இது எல்லாமே திமுகவுடைய மாடலுடைய ஒரு உருட்டுகள். 2012 அப்பா மட்டும் ஆசிரியர் ஸ்டாம்பு, அப்போ நான் மட்டும் இழிச்ச வாயினான்னு சொல்லி கெண்டக்கி கர்னல் விருது அப்படின்னு சொல்லி ஸ்டாலினுக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கெண்டக்கி என்கிற ஒரு நகரை சார்ந்த மேயர் இந்த விருதை வழங்குறாரு. ஏன்னா இங்க அவர் சிறப்பாக செயல்படுறாரு. யாரு இவர் சிறப்பாக செயல்படுறாருன்னு சொல்லி கெண்டக்கி கர்னல், இவர் கெண்டக்கி கர்னல் கிடையாது விடுங்க. கடைசி அது என்னன்னு விசாரிச்சு பார்த்தா அந்த கெண்டக்கி அப்படிங்கிறது வந்து இந்த கெண்டக்கி ஃப்ரைட் சிக்கன் KFC இருக்கு இல்லையா, அந்த KFC இருக்கக்கூடிய ஒரு நகரம். தமிழ்நாட்டில் இவர் மேயராக இருக்கும்போது நிறைய KFC போன்ற கடைகளை, கார்ப்பரேட் நிறுவன கடைகளை வந்து திறப்பதற்கு வழிவு பண்ணிருக்காரு. அதனால அவன் பயணிச்சுக்கிறான். அங்கேயும் காசு கொடுத்து தான், அங்கேயும் காசு கொடுத்து கெண்டக்கி கர்னல் அப்படிங்கிற ஒரு விருதை வாங்கிட்டாங்க. இங்கே இந்த பாரத ரத்னா, பாரத நிறைய விருதுகள் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து அந்த கெண்டக்கி கர்னல் விருது இப்படி காசு கொடுத்து விருதை வாங்கிட்டு நாச்சிப்பம் பாத்திரக்கடையில் போயிட்டு வடிவேலு எப்படி வந்து கப்பை வாங்கிட்டு வர்றாரோ அதே மாதிரி இந்த கும்பல் தமிழர்களை ஏமாற்ற பல வகைகளில் பல வேலையை பார்ப்பாங்க. இவங்களுக்கு இவங்களே பட்டம் கொடுத்து கொள்வது. தமிழில் தலைவரும்பானுங்க, அவனே அவங்களுக்கு பெரியார்னு கொடுத்துக்குவானுங்க, பேரறிஞரும்பானுங்க, எவனும் சொல்ல மாட்டான், இவங்களே சொல்லிக்குவாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இது காசு கொடுத்து வாங்கினதுன்னு தெரிஞ்சும் கலைஞர் செய்திகள் எடுத்து இதை வெளியிடுது. எப்படி முரசொலி அன்னைக்கு வெளியிட்டுச்சோ, எப்படி விடுதலை வெளியிட்டுச்சோ, அப்படி கலைஞர் செய்திகள் வெளியிடுது. இந்த கலைஞர் செய்திகளை கூர்த்திட்ட கலைஞர் செய்தியில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக இன்பநிதி கடந்த 3ஆம் தேதி கலைஞர் டிவியுடைய முக்கியமான பொறுப்பை ஏற்றிருக்காராம். லண்டன்ல போய் அவர் வந்து இந்த மாதிரி இதில் துறையை வந்து இப்படி வளப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு வந்து இன்பநிதி பொறுப்பேற்ற பிறகுதான் இப்படி பொய் செய்தி வெளியிருந்திருக்கு. நல்லா கூர்படுத்துறாருப்பா. இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கில்லையா, அவனுக்கு 80 பொண்டாட்டி கட்டுச்சான், அறுக்க மாட்டான் கையில் 58 பன்னருவாளாம். அந்த கதையா உள்ளூரில் இருக்கக்கூடிய மருத்துவர், செவிலியர், ஆசிரியர் பெருமக்கள், மீனவர்கள், மாணவர்கள், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாரும் இந்த ஆட்சியை கழுவி கழுவி ஊத்துறான். ஓ, இது ஒரு ஆட்சி. 80 வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறா, 80 வயது வயதான பெரியோர்கள் வந்து வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை செய்யப்படுறாங்க, நீதிமன்ற வாசல்ல கூலிப்படை வந்து கொலை செய்கிறது, தமிழ்நாட்டுடைய முக்கியமான அரசு கட்சியின் தலைவர்கள் இங்கே கூலிப்படையால் படுகொலை செய்யப்படுறாங்க, தொடர்ச்சியான விபத்துகள் நடைபெறுகிறது, மதுவால் ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகம் சீரழிந்து கிடக்கிறது, பல ஊர்களில் கோடையை சமாளிக்க முடியுமா தண்ணீரின்றி மக்கள் காலி குடங்களோடு காத்து கிடக்காங்க, தமிழ்நாடு முழுமைக்கக்கூடிய பள்ளிகளில் இந்த ஆண்டு சேர்க்கை குறைவாக மாறி இருக்கிறது, தமிழ் பள்ளிக்கூடங்களில் அரசு பள்ளிக்கூடங்களில் மாணவருடைய சேர்க்கை குறைகிறதுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க எந்த துறையும் சரியா இல்லை. பால் உற்பத்தி இல்லை, ஆந்திர மாநிலத்திலிருந்து வாங்கிட்டு இருக்கான். கால்நடைத்துறையோ போக்குவரத்துறையோ இல்லை வந்து பள்ளிக்கல்வித்துறையோ சுற்றுலாத்துறையோ எந்த துறையும் சரியாக இல்லை. எந்த விதமான நலத்திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு ஒழுங்காக உருப்படியாக மக்கள்கிட்ட போய் சேர்க்கலை. இலவச பேருந்து, பெண்களுக்கு உரிமை தொகை, மகளிருக்கு உரிமை தொகை, மாணவருக்கு உரிமை தொகை, இந்த நாளை வச்சு ஓட்ட பறிச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த கும்பல் புதுசு புதுசாக இது போன்ற காணொலிகளை போட்டு இந்த ஆட்சி நல்லாட்சி என்று காட்ட பார்க்கிறது. இன்னும் 10 மாசத்துல இந்த ஒட்டுமொத்த ஆட்சி எவ்வளவு கேவலமான ஆட்சியா இருந்திருக்கிறது என்பது மக்கள் தீர்ப்பளிக்க போறாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.